பால் காய்ச்சும் நேரத்திற்குள் சுலபமான சுவையான ஒரு சேமியா பாயாசம் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ்வில் வச்சு பால் காய்ச்சிட்டேன். பால் காய்ச்சினோடனே நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி இன்னொரு பர்னரில் வச்சுட்டு இப்போ நான் இந்த கப்பால் ஒரு கப்பு ரோஸ்டட் சேமியா எடுத்திருக்கேன். ரோஸ்டட் சேமியா கொஞ்சம் கூடுதல் சுவையும் கொடுக்கும், சட்டுன்னு வேலையும் முடிக்கும். கொஞ்சம் நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை சாப் பண்ணி வச்சுக்கலாம், கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்புக்கு நான் ஒரு அதே கப்பால் 3 கப்பு தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதி ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் இந்த சேமியாவை சேர்த்துடலாம். இந்த சேமியாவை மறுபடியும் நெய் சேர்த்து வறுக்கணும்ல எதுவுமே கிடையாது. நீங்கள் வெறுமனே வறுக்காத சேமியாவாக இருந்தால் கொஞ்சம் நெய் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேருங்க. இதை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் வேக விடுங்க. இப்போ பாருங்கள், சேமியா வந்து குழஞ்சிடக்கூடாது. நம்ம அழுத்தும் போது அது உடையணும். அந்த பதத்தில் இருக்கும் போது அந்த ஒரு கப்புக்கு அரை கப்பு சர்க்கரை சேர்க்கிறேன் நான். சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரை வந்து ஒரு நிமிஷத்துலேயே கரைஞ்சிடும். கரைஞ்சோடனே நான் கொஞ்சம் பேரிச்சம்பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த பேரிச்சம்பழத்தையும் அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம ஸ்டவ்வில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் ஒரு 4 ஏலக்காய் எடுத்து நல்லா நச்சு அதில் சேர்த்துட்றேன். இல்லை நீங்கள் ஏலப்பொடி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் ஏலப்பொடி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பால் நம்ம காய்ச்சி வச்சுருக்குறோம் இல்லையா பால், அதை அப்படியே எடுத்து நம்ம கலந்துடலாம். சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே நம்ம கலக்கலாம். நான் அது 1/2 லிட்டர் பால் காய்ச்சி வச்சுருந்தேன், அதை நான் அப்படியே வந்து சேர்த்துட்டேன். இப்போ சும்மா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து திராட்சை கிஸ்மிஸ் வறுத்துட்டு அது கூட கொஞ்சம் பாதாம் முந்திரி நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருந்தது அதையும் சேர்த்து, ரொம்ப வறுக்க வேண்டாம் நட்ஸை, சும்மா லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துடலாம். சட்டுன்னு சுலபமான ஒரு சுவையான சேமியா பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் டைமில் வந்துட்டு மாலை நேரத்தில் பிள்ளைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் கூட சேர்த்து நாம் செய்யலாம். அந்த மாதிரி நம்ம ஏற்கனவே வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு செய்யும் போது இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் சுலபமாகவே இருக்கும். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.